ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு கிழங்குல தான் டிஷ்ஷு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கொஞ்சம் மரிச்சினி கிழங்கு எடுத்திருக்கோம். இந்த கிழங்கு தொலியை உடச்சி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை நல்லா நீட்டாக கழுவி எடுக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா நீட்டாக கழுவியாச்சு. இதை இனி கிழங்கு முங்க தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். தண்ணி கொதித்து வந்ததும் இந்த கிழங்கு தண்ணியை வடிக்கணும். வடிச்சிட்டு நம்ம அடுத்த தண்ணி ஊற்றி வேக விடணும். கிழங்கு நல்லா வெந்ததும் அதில் இருந்த தண்ணியெல்லாம் வடித்து கிழங்கு எடுத்துருக்கோம். கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இந்த பருவத்தில் வேக வச்சு எடுக்கணும். வாங்க இனி இதை நம்ம சமைக்க போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். கடுகு போட்டதும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்ததும் 2 பச்சை மிளகா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போடணும். அதை போட்டு கிளறணும். மிளகு செவத்ததும் சின்ன வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு கிளறணும். கிளறி விடணும். வெங்காயம் செவத்ததும் நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை போட்டு கிளறணும். தேங்காவை போட்டு கிளறி விடணும். தேங்காய் செவக்க மட்டும் கிளறி விடணும். தேங்காய் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இது கூட வேக வச்ச கிழங்க போட்டு கிளறணும். கிளறணும். கிழங்கு ரெடி. இதை நம்ம இனி மாற்றி வைக்கிறோம் இறக்கி. கிழங்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டேஸ்ட் பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? இது கூட நம்ம வெங்காய சட்னி தான் வச்சுருக்கோம். அதை வச்சு தான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய சட்னி எப்படி வைக்கிறதுன்னா நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.